கண்ணூரில் வட போில் துவக்கி வைக்க போயிடா எல்லா வருஷங்களையும் இரண்டாம்

அவன்மார் மெல்ல பிடிச்ச பின்னோட்டு பின்னோட்டு இந்த யாத்திரையிலான தீர்மானிய நேரம்

திரிச்சறிவ வந்த நேரத்த திரிச்செடுக்கാനുള്ള ശ്രമநடத்தும் கூட்டுவரம் என்ற கায়ী கர்ஜனார் மரகரையில் அங்கங்கங்க ஆ சேர்த்து வச்சு பிடிச்செடுத்தா சேர்த்து வச்சு பிடிச்சடுத்து பிடிச்செடுத்தா பிரஜளோட வличе மொனத்துன்னு நினைப்பவனா இந்த ஜாலங்கள் பையறனன கায়ী தெளிக்கற இல்ல இந்தரங்கள கொண்டு ਮੰంత్రங்கள கொண்டு சంత్రங்கள கொண்டு தாடியவர்களைச் சுயित्वவாங்கி எடுத்த பலபாடம் ആദ്യം ഒന്ന് മെല്ലെ നോക്കും ചേർത്ത് പിടിച്ചു വെച്ചതല്ല പിന്നീട് അതിനെയൊക്കെ മലപ്പാറമാക്കും ഒരു തണക്കിടക്കും ഏത് രീതിയിൽ എങ്ങനെ വരിച്ചാൽ വളം എത്തിച്ചേരുമെന്ന് മലപ്പാറമാക്കിയ

ീരയിലെ പതിനാല് ലോകങ്ങൾ പതിനാല് ലോകങ്ങളുമാണ് മഠമെടുത്ത പതിനാല് ലോകങ്ങൾക്ക് മാധ്യമനായവന്മാർകരിച്ചുകൊണ്ട്